இது Bony நியூஸ் அண்ட் பிரான்ஸ் செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் முதல் பெண்மணி பிரிஜிட் மேக்ரான் மீது பரப்பப்படும் வதந்திகளால் உடல் நலம் மோசமடைந்து வருவதாக அவரது மகள் நீதிமன்றத்தில் தெரிவிப்பு. ராய்சி ஷார்ல்ஸ் டு கோல் விமான நிலையத்திற்கு RER B மூலம் பயணம் செய்பவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. பிரான்சில் தொழில்நுட்ப நிறுவனங்கள் மீதான வரி இருமடங்காக உயர்வு. டொனால்ட் ட்ரம்பின் வர்த்தகப் போருக்குப் பிந்தைய பிரான்சின் நிதி நகர்வு. லூவ்ரே அருங்காட்சியகத்தின் கொள்ளை சம்பவத்தின் பரபரப்பு அடங்குவதற்கு முன்னரே பாரிஸில் மற்றுமொரு கொள்ளை முயற்சி. தொடர்வன விரிவான செய்திகள்.
Sivasakthi astrology centre, London, America, Canada, Australia போன்ற நாடுகளில் ஜோதிடம் பார்த்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடர். உங்கள் முகம், கைரேகை, பிறந்த தினம் பார்த்து ஜோதிடம் சொல்லப்படும். உங்களுக்கு பிரியமானவர்கள் உங்களை விட்டு விலகிவிட்டனரா? கவலை வேண்டாம், மீண்டும் உங்களை வந்து சேர வசியம் செய்யப்படும். கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, உடல்நல பிரச்சனை, பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, காதல் பிரச்சனை, திருமண சிக்கல்கள், கோர்ட்டு வழக்கு பிரச்சனை, எதிர்மறை சக்திகள், பொறாமை, கண்திருஷ்டி பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குழந்தை சொல் பேச்சு கேளாமை மற்றும் டிவோர்ஸ் பிரச்சனை, மன அழுத்தம் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் சக்தி வாய்ந்த மந்திரம் செய்து 100% தீர்வு அளிக்கப்படும். மேலும் தொடர்புக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளலாம். லண்டனின் நம்பர் 1 astrologer.
Bony App மற்றும் Bony யூடியூப் சேனல் மூலம் உங்கள் வியாபாரத்தை ஐரோப்பா முழுவதும் உள்ள தமிழ் மக்களிடம் கொண்டு சேர்க்க இப்போதே திரையிலுள்ள எண் மூலம் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்ஸ் முதல் பெண்மணி பிரிஜிட் மேக்ரான் ஆணாகப் பிறந்தவர் எனத் தொடர்ந்து பரப்பப்படும் வதந்திகளால் தமது தாயாரின் உடல் நலம் மோசமடைந்து வருவதாக அவரது மகள் நீதிமன்றத்தில் வேதனை தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவல் மேக்ரானின் மனைவியான 72 வயது பிரிஜிட் மேக்ரானை இணையம் மற்றும் தொலைத்தொடர்பு வழியாக தொடர்ந்து வம்பு கிழுத்ததாக 10 பேர் மீது பாரிஸ் நீதிமன்றத்தில் வழக்குத் தொடரப்பட்டுள்ளது. 41 முதல் 65 வயதுக்குட்பட்ட 2 பெண்கள் மற்றும் 8 ஆண்கள் இந்த வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளனர். இந்த வழக்கு விசாரணையின் போதே பிரிஜிட்டின் மகளான டிஃபைன் ஓசியர் சாட்சியமளித்தார். அப்போது அவர் தன் தாயின் பாலினம் குறித்து வெளியாகும் ஆதாரமற்ற செய்திகளால் அவரது உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் தனது தோற்றம் குறித்து தவறான செய்திகள் பரவுவதால் உடை உள்ளிட்ட விடயங்களில் தனது தாய் எப்போதும் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் டிஃபைன் நீதிமன்றத்தில் வேதனையுடன் குறிப்பிட்டார். சாட்சியமளித்த 41 வயதான டிஃபைன் ஓசியர் பிரிஜிட் மெக்ரானின் முதல் திருமணம் மூலம் அவருக்கு பிறந்த மகள் என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரான்சின் ராய்சி சார்ல்ஸ் ட கோல் விமான நிலையத்திற்கு RERP மூலம் பயணம் செய்பவர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அக்டோபர் மாதம் முதல் விமான நிலையத்திற்கான 13 யூரோ மேலதிக கட்டணத்தை செலுத்தத் தவறும் பயணிகளுக்கு இனி 35 யூரோக்கள் அபராதம் விதிக்கப்படமாட்டாது. அதற்கு பதிலாக நல்லெண்ணத்தின் அடிப்படையில் கட்டணத்தை சரி செய்யும் புதிய முறை ஒன்றை இல் டு பிரான்ஸ் மொபிலிட்டே மற்றும் SNCF நிறுவனங்கள் அறிமுகப்படுத்தியுள்ளன. பயணிகள் சங்கமான எஃப்நாட் இன் நீண்ட கால போராட்டத்தின் விளைவாகவே இந்த மாற்றம் கொண்டுவரப்பட்டுள்ளது. குறிப்பாக ரோய்சி விமான நிலையங்களில் தானியங்கி டிக்கெட் இயந்திரங்கள் இல்லாத காரணத்தால் சுற்றுலா பயணிகள் உட்பட பலர் அறியாமலேயே இந்த தவறை செய்து அபராதத்திற்கு உள்ளாகி வந்தனர். புதிய இயந்திரங்கள் விரைவில் நிறுவப்படும் வரை 2.50 யூரோ மதிப்பிலான சாதாரண டிக்கெட்டுடன் பயணிப்பவர்கள் அபராதமின்றி மேலதிக கட்டணத்தை மட்டும் செலுத்த அனுமதிக்கப்படுவார்கள் என IDFM தெரிவித்துள்ளது. இந்த மாற்றத்தை வரவேற்றுள்ள எஃப்நாவுட் சங்கம் மேலும் சில கோரிக்கைகளை முன்வைத்துள்ளது. பயணிகள் ஏற்கனவே 2.50 யூரோ செலுத்துவதால் மொத்த கட்டணத்தை 10.50 யூரோவாக குறைக்க வேண்டும் எனவும், விமான நிலைய டிக்கெட்டை கொண்டு பேருந்து அல்லது டிராம் வண்டிகளிலும் பயணிக்க அனுமதிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளது. பிரான்சில் இயங்கும் பெரும் தொழில்நுட்ப நிறுவனங்கள் மீது விதிக்கப்படும் டாக்ஸி கஃபாம் எனப்படும் டிஜிட்டல் வரி தற்போதுள்ளதை விட 2 மடங்காக அதிகரிக்கப்பட உள்ளது. இந்த முடிவை உறுதிப்படுத்தும் வாக்கெடுப்பு நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை நடைபெற்றது. இந்த வாக்கெடுப்பில் வரி அதிகரிப்புக்கு ஆதரவாக 296 வாக்குகளும் எதிராக 58 வாக்குகளும் பதிவாகின. இதன் மூலம் இந்த வரி அதிகரிப்பு சட்டப்பூர்வமாக நடைமுறைக்கு கொண்டுவரப்பட உள்ளது. முன்னதாக 3% இருந்த இந்த வரி தற்போது 2 மடங்காக உயர்த்தப்பட்டு 6% நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வரி அதிகரிப்பு முடிவானது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் வர்த்தகப் போரினால் பாதிக்கப்பட்ட பிரான்ஸ் உள்நாட்டு நிதி ஆதாரங்களை வலுப்படுத்த எடுத்துள்ள ஒரு முக்கிய அரசியல் மற்றும் பொருளாதார நடவடிக்கை என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த புதிய வரி கூகிள், அமேசான், பேஸ்புக் போன்ற பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களின் பிரெஞ்சு வருவாயை பாதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. லூவ்ரே அருங்காட்சியகத்தில் இடம்பெற்ற கொள்ளை சம்பவத்தின் பரபரப்பு அடங்குவதற்கு முன்னரே பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் மற்றுமொரு கொள்ளை சம்பவ முயற்சி இடம்பெற்றுள்ளது. பாரிஸ் 3வது வட்டாரத்தில் உள்ள மிகையல் நகைக்கடையில் கடந்த திங்கட்கிழமை காலை இந்த கொள்ளை முயற்சி நிகழ்ந்தது. ரூ ரேயோமியர் வீதியில் அமைந்துள்ள அந்த கடையில் காலை 9 மணி அளவில் மஞ்சள் மேலங்கியுடன் பணியாட்கள் போல் வேடமணிந்த இரு கொள்ளையர்கள் நுழைய முற்பட்டனர். அவர்களது தோற்றத்தில் சந்தேகம் கொண்ட கடையின் காவலாளி உடனடியாக கடையின் முகப்புக் கதவை ரிமோட் மூலம் பூட்டியுள்ளார். அவர்களை உள்ளே அனுமதிக்காமல், இங்கு எந்த திருத்தப் பணிகளும் இல்லை, யாரும் அழைக்கப்படவில்லை என்று தெரிவித்துள்ளார். இதையடுத்து கொள்ளையர்கள் இருவரும் கதவினை வலுக்கட்டாயமாக தள்ள முயற்சி செய்துள்ளனர். ஆனால் கதவை உடைக்க முடியாமல் போனதால் அவர்கள் உடனடியாக தப்பி ஓடித் தலைமறைவாகியுள்ளனர். அவர்கள் ரூடி டி டர்பிகோ வீதி வழியாக தப்பி ஓடியதாக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் காவல்துறையினர் தெரிவித்தனர்.
நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.